அனைவருக்கும் வணக்கம். உங்களோடு இணைவது நான் உங்கள் இறை உணர்வு. Welcome to my channel. இந்த காணொலியில் UGC NET பாடத்திட்டத்தில் குறிப்பாக அலகு 4ல் நம்ம அடியெடுத்து வைக்க போகிறோம். அதில் முதலாவதாக அந்த தேசிய இயக்க பின்னணியில் வந்த நபர்களில் முதலாவது நபராக பாரதியார் பற்றி தான் நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். காணொலியை பார்ப்பதற்கு முன்னாடி மறக்காமல் நம்ம UGC NET Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூடவே கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். பாரதியார் இவருடைய வாழ்க்கை குறிப்பு. பிறந்த ஊர் எட்டயபுரம். பெற்றோரினுடைய பெயர் சின்னசாமி லட்சுமி அம்மாள். இயற்பெயர் சுப்பிரமணியம். செல்லப்பெயர் சுப்பையா. மனைவியினுடைய பெயர் செல்லம்மாள். மகள்கள் 2 பேர். அதில் முதலாவது மகளுடைய பெயர் வந்து தங்கம்மாள், இரண்டாவது மகள் வந்து சகுந்தலா. இவருக்கு வழங்கக்கூடிய புனை பெயர்கள் அப்படின்னு பார்க்குறப்போ காளிதாசன், ரிஷி குமாரன், சக்திதாசன், சாவித்ரி, ஓர் உத்தம தேசாபிமானி, நித்திய தீரர், செல்லிதாசன். சிறப்பு பெயர்கள் புது கவிதையின் முன்னோடி, சிந்துக்கு தந்தை, செந்தமிழ் தேனி, புதிய அறம்பாட வந்த அறிஞர், தற்கால இலக்கியத்தின் விடிவெள்ளி, தேசிய கவி, விடுதலை கவி, உண்மை கவிஞன், உணர்ச்சி கவிஞன், உரிமை கவிஞன், குழந்தை கவிஞன், புதுயுக கவிஞன், கண்டன கவிஞன், காதற் கவிஞன், சுதந்திர கவிஞன், தெய்வ கவிஞன், அமரகவி, முன்னறி புலவன், மகாகவி, உலக கவி, தமிழ் கவி, மக்கள் கவிஞர், வரகவி, முண்டாசு கவி, பைந்தமிழ் தேர்ப்பாகன். இது பாவேந்தர் பாரதிதாசன் கூறிய வார்த்தைகள். மரம் பாட வந்த மறவன் பாவேந்தர் சொன்ன வரி. நீடுதுயில் நீக்க பாடி வந்த நிலா, இதுவும் பாவேந்தர் கூறிய வரிதான். காடு கமழும் கற்பூர சொற்கோ, இதுவும் பாவேந்தர் கூறிய வரி. பாட்டுக்கூறு புலவன் பாரதி, கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை, சென்னையின் தமிழ் கவிஞன் ஆங்கில பத்திரிகையாளர் நெவில்சன் கூறிய ஒரு வார்த்தை தான் சென்னையின் தமிழ் கவிஞன். இவருடைய படைப்புகள் அப்படின்னு பார்க்குறப்போ முதலாவதாக உரைநடை நூல்கள் ஞானரதம். தமிழினுடைய முதல் உரைநடை காவியம் எது அப்படின்னா ஞானரதம். தராசு, சந்திரிகையின் கதை, மாதர், கலைகள், பதஞ்சலி யோக சூத்திரம், ஹிந்து தர்மம், இது வந்து காந்தியினுடைய உபதேசங்கள் அடங்கியது. இவர் ஒரு ஆங்கில நூலும் எழுதியிருக்கிறாரு, the fox with the golden tail. கவிதை நூல்கள் அப்படின்னு பார்க்குறப்போ கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம், காட்சி, இது வந்து ஒரு வசன கவிதை, பாப்பா பாட்டு, பாரத மாதா திருப்பள்ளி எழுச்சி, பாரத தேவியின் திரு சதாங்கம், விநாயகர் நான்மணி மாலை, சுதேச கீதங்கள், இது வந்து முதல் கவிதை தொகுப்பு. ஜன்மபூமி இவருடைய ரெண்டாவது கவிதை தொகுதி. நீதி நூல் அப்படின்னு பார்க்குறப்போ புதிய ஆத்திச்சூடி, சிறுகதை நூல்கள் திண்டிம சாஸ்திரி, பூலோக ரம்பை, ஆறில் ஒரு பங்கு, சொர்ணகுமாரி, சின்ன சங்கரன் கதை, பொன்வால் நரி, நவதந்திர கதைகள், கதை கொத்து, இது சிறுகதை தொகுப்பு, சின்னஞ்சிறு கிளியே. மொழிபெயர்ப்பு நூல்கள் புதிய கட்சியின் கோட்பாடுகள், திலகருக்கு ஆதரவாக எழுதப்பட்ட ஒரு மொழிபெயர்ப்பு நூலாக பார்க்கப்படுது. பஞ்ச வியாசங்கள் தாகூருடைய கவிதை, ஜீவ வாக்கு, இது வந்து ஜெகதீஷ் சந்திரபோஸ் பற்றிய ஒரு நூலை இவர் வந்து மொழிபெயர்த்துக்கிறாரு. நாடகம் அப்படின்னு பார்க்குறப்போ ஜெகத் சித்திரம், வசன கவிதையை நம்ம முன்னாடியே பார்த்துட்டோம். காட்சி. பொதுவான இவருடைய வாழ்க்கை குறிப்புகளில் நடந்த சில நிகழ்வுகளை பார்க்கலாம். எட்டப்ப நாயக்கர் மன்னர் இவருடைய அந்த கவித்திறனை பார்த்து கலைமகள் என பொருள்படக்கூடிய வகையில பாரதி அப்படின்ற பட்டத்தை வழங்கியிருக்கிறாரு. தன்னை வந்து எப்பொழுதுமே செல்லிதாசன் அப்படின்னு அழைத்து கொண்டிருக்காரு. தம் பூநூலை கனகலிங்கம் அப்படின்ற ஆதி திராவிடருக்கு அளித்தவர். தம் பாடலுக்கு தாமே மெட்டு அமைத்த கவிஞர். 1905ல வந்து சக்கரவர்த்தினி அப்படின்ற இதழை தொடங்கினாரு. அது மட்டும் இல்லாமல் கர்மயோகி, பாலபாரத் இந்த இதழ்கள்லாம் நடத்தியிருக்காரு. சுதேசமித்ரன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இதழில் வந்து துணை ஆசிரியராக பணியாற்றி இருக்கிறாரு. இந்தியா இதழினுடைய ஆசிரியராக பணிபுரிஞ்சிருக்கிறாரு. சென்னை ஜனசங்கம் அப்படின்ற ஒரு அமைப்பை தொடங்கினவர். இவரினுடைய ஞானகுரு யாருன்னா நிவேதிதா தேவி. பாரதியாரினுடைய அரசியல் குரு வந்து திலகர். 14 மொழிகள் வந்து அறிந்த ஒரு நபராக பாரதியார் இருந்திருக்கிறாரு. இவர் தம்பி அப்படின்னு யாரை அழைப்பார் அப்படின்னா பரணி நெல்லையப்பரை தம்பி அப்படின்னு அழைப்பார். பாரதியாருடைய பாடல்களை முதன் முதல்ல மக்களுக்கு அறிமுகம் செய்தவர் யாருன்னா பரளி நெல்லையப்பர் தான். பாரதியாரினுடைய பாடல்களை முதல்ல வெளியிட்டவர் வந்து கிருஷ்ணசாமி ஐயர்.
பாரதியினுடைய படத்தை வந்து வரைந்தவர் வந்து யாருன்னா ஆரிய என்ற பாஷ்யம். பாரதிக்கு மகாகவி அப்படின்ற பட்டம் கொடுத்தவர் வந்து வ ரா, அதாவது வாரா வந்து ராமசாமி ஐயங்கார்னு நம்ம சொல்லுவோம். பாரதி சங்கத்தை தொடங்கியவர் கல்கி. மதுரை சேதுபதி உயர்நிலை பள்ளியில தமிழ் ஆசிரியராக பணியை புரிந்திருக்காரு. இவருடைய முதல் பாடல் வெளிவந்த இதழ் எதுனா விவேகபானு, 1904ஆம் ஆண்டு வெளிவந்திருக்கு. என்ன தலைப்பு அப்படின்னா தனிமை இரக்கம் அப்படின்ற தலைப்புல வெளிவந்திருக்கு. பாரதியினுடைய முதல் கவிதை தொகுதி வந்து சுதேச கீதங்கள். இவர் வந்து கீதையை வந்து தமிழ்ல மொழிபெயர்த்திருக்கிறாரு. பதஞ்சலி சூத்திரத்திற்கு உரை எழுதியிருக்கிறாரு. தாகூரினுடைய 11 சிறுகதைகளை வந்து தமிழ்ல மொழிபெயர்த்திருக்கிறாரு. பாரதியார் நெல்லையப்பருக்கு எழுதிய கடிதத்துல தமிழை விட மற்றொரு பாஷை சுகமாக இருப்பதை பார்க்கும்போது அங்கே தவறா இருக்கு, எனக்கு வருத்தம் உண்டாகிறது. தமிழை விட மற்றொரு சாதி அறிவியலிலும் வலிமையிலும் உயர்ந்திருப்பது எனக்கு சம்பந்தமில்லை என குறிப்பிட்டிருக்கிறாரு. உரைநடை எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு கூடிய வரை பேசுவது போலவே எழுதுவதுதான் உத்தமம் என்பது என்னுடைய கட்சி அப்படின்னு அவர் பதிவு செய்கிறாரு. தமிழில் வந்து முதன் முதல்ல கருத்து படங்களை வெளியிட்டவர் பாரதி. தமிழ் பத்திரிகை உலகின் முதன் முதல்ல கார்ட்டூன்களை அறிமுகப்படுத்தியிருக்கிறாரு. அதுவும் குறிப்பாக இந்தியா இதழில் அதை வந்து வெளிப்படுத்தியிருக்கிறாரு. முதன் முதல்ல தமிழ் பத்திரிகையில் தமிழ் ஆண்டு மாதம் இதை பற்றியெல்லாம் செய்திகள் இடம்பெறச் செய்தவரும் இவர் தான். இந்தியா விஜயா இந்த பத்திரிகையில் வந்து இந்த தமிழ் ஆண்டு மாதம் இது குறித்தெல்லாம் அவர் எழுதியிருக்கிறாரு. விஜயா இதழில் தமிழ் எண்களையும் பயன்படுத்தி ஒரு புரட்சியை ஏற்படுத்தியிருக்கிறாரு. மகாத்மா காந்தி இந்தியாவில் அறியப்படுவதற்கு முன்னரே 1909 காந்தி பசு அப்படின்ற ஒரு கருத்து படத்தை இந்தியாவில் வெளியிட்ட பெருமை இவரை தான் சாரும். இந்து ஜனத்தொகை குறைவதனுடைய அபாயத்தையும் தீண்டாமை அரக்கனின் கொடிய விளைவையும் தயவு தாட்சையின்றி சுட்டி காட்டியவர் வந்து பாரதியார் தான். புவி அனைத்தும் போற்ற தமிழ் மொழியை அங்கே ஏதோ ஒரு வார்த்தை குறைகின்றது. புவி அனைத்தும் போற்ற தமிழ் மொழியை புவிகளில் ஏற்ற கவியரசன் இல்லை என்ற குறை என்னால் தீர்ந்தது. நமக்கு தொழில் கவிதை, நாட்டிற்கு உழைத்தல், இமைப்பொழுதும் சோராதிருத்தல் என்று அறிவித்தவர் யாருன்னா பாரதியார். சுவை புதிது, பொருள் புதிது, வளம் புதிது, சொல் புதிது, சோதி மிக்க நவக்கவிதை, என்னாலும் அழியாத மா கவிதை என் கவிதை என்று சூளுரைத்தவரும் பாரதியார் தான். மரண தருவாயில பாரதி எழுத நினைத்த கட்டுரை அமானுல்லா கான் பற்றியது. பாரதி இறப்பிற்கு பின்னர் மயானத்துல இறுதியா இரங்கல் உரை நிகழ்த்தியவர் யாருன்னா கிறிஸ்துவ பாதிரியார் சுரேந்திரநாத் ஆர்யா இவர் தான் வந்து பாரதியாருடைய அந்த மயானத்தில் இறுதி சடங்குல உரை நிகழ்த்தியவர். அமரகலா விலாசினி சபை ஸ்ரீ மகாகவி பாரதிக்கு அவர் மறைவுக்கு பின் முதல் இரங்கல் கூட்டத்தை நடத்தி வரலாற்று பணியை நிகழ்த்தியிருக்கு. அந்த சபை வந்து அமர கலா விலாசினி சபை ஆகும். புதிய முயற்சிகளுடைய முன்னோடியாக நம்ம பாரதியை பார்க்கலாம். புரட்சி, பொது உடைமை என்ற வார்த்தையை முதன் முதல்ல பயன்படுத்தியிருக்கிறாரு. அதே மாதிரி தமிழ் கவிதைகளில் புதிய முயற்சிகளை மேற்கொண்டிருக்காரு. இவருடைய கவிதையினுடைய வடிவம் தமிழினுடைய மரபான செயல் வடிவத்தையும் நாட்டார் பாடலினுடைய ஓசை வடிவம் கலந்த ஒரு பாங்கில் இருந்திருக்கு. புதுமையான வடிவத்தில் அமைந்த முதல் கவிதை இவருடைய அந்த காட்சி அப்படின்றது. கவிதையில சுயசரிதம் எழுதிய முதல் கவிஞரும் இவர் தான். பாரதியாருடைய நூல்கள் அனைத்தும் வந்து தமிழ்நாடு மாநில அரசால் வந்து 1949ஆம் ஆண்டு நாட்டுடைமை ஆக்கப்பட்டிருக்கு. இந்தியாவிலேயே முதன் முதலாக நாட்டுடைமையாக்கப்பட்ட இலக்கியம் யாருதுன்னா பாரதியாருடையது தான். பாரதியினுடைய சுயசரிதமே தமிழினுடைய முதல் சுயசரிதம். அனைவரும் தாய்நாடு என கூற பாரதி மட்டும் தந்தையர் நாடு அப்படின்னு பாடியிருக்கிறாரு. இவரை பற்றி புகழ்ந்து பாடிய அறிஞர்கள் அல்லது போற்றிய அறிஞர்கள் அப்படின்னு பார்க்குறப்போ, ஞானரதம் போல் ஒரு நூல் எழுதுவதற்கு நான் நிலத்தில் ஆள் இல்லை அப்படின்னு பாரதிதாசன் கூறுறாரு. தமிழுக்கு உயர்வளிக்கும் தலைவனை எண்ணி தவம் கிடக்கையில் இலகு பாரதி புலவர் தோன்றினார் அப்படின்னு பாரதிதாசன் மறுபடியும் ஒரு கூற்றை சொல்றாரு. பாரதியார் ஒரு அவதார புருஷர். இவர் நூலை தமிழர் வேதமாக கொள்வார்களாக அப்படின்னு பரளி நெல்லையப்பர் வந்து பதிவு செய்கிறாரு. பாரதியை நினைத்துவிட்டால் சுதந்திரத்தின் ஆவேசம் சுருக்கென்று ஏறும். இந்தியன் நான் என்றிடும் நல் இருமாப்பு உண்டாம் அப்படின்னு நாமக்கல் கவிஞர் கூறுறாரு. பாட்டுக்கொரு புலவன் பாரதி கவிமணி பதிவு செய்கிறாரு. இவரின் பாப்பா பாட்டில் நெஞ்சை பறிகொடுத்தேன், இதுவும் கவிமணி சொல்லக்கூடிய வார்த்தைகள். அவனுக்கு, அதாவது பாரதியாருக்கு, நந்தனார் சரித்திர கீர்த்தனை மெட்டு தெரியும், ஜப்பானிய ஐக்கூ லாவகமும் புரியும், தாகூரையும் அறிவான், வால்ட் விட்மனின் புதுக்கவிதை ஒளியையும் உணர்வான், காளிதாசனான அவன் செல்லிதாசனாகவும் தன்னை அறிவித்து கொண்டவன், சுதந்திரத்தையும் பெண் உரிமையையும் புதுயுக கனவுகளையும் நவநவமான மொழிகளில் பேசியவன் அப்படின்னு சிற்பி பாலசுப்ரமணியம் பதிவு செய்கிறாரு. இவருடைய பாடல்களில் கருத்தாளமும் ஆற்றலும் எளிமையும் இசை நயமும் தொடர் இன்பமும் ஒருங்கு அமைய காண்கின்றோம். இவ்வளவு சிறந்த கவிஞர் தமிழ் உலகில் சில நூற்றாண்டுகளாக தோன்றவில்லை அப்படின்னு வையாபுரி பிள்ளை பதிவு செய்கிறாரு. அழகின் தூய வாய்மையான வடிவத்தை பாரதி கவிதையிலேயே காண முடியும் அப்படின்னு சொல்லி டாக்டர் எச் கசின்ஸ் பதிவு செய்கிறாரு. இந்தியாவின் 4 குறிப்பிடத்தக்க கவிஞர்கள் தாகூர், அரவிந்தர், சரபோஜி நாயுடு மற்றும் பாரதியார் ஆவார் அப்படின்னு மறுபடியும் டாக்டர் எச் கசின்ஸ் வந்து பதிவு செய்கிறாரு. பாரதியார் எதிர்காலத்தில் பல நூறு ஆண்டுகள் பெருமையுடன் மதிக்கப்பட போகின்ற கவிஞர்களின் சிரோஷ்டமானவர். பாரதியாரின் கவிதை உள்ளம் நவரசங்கள் வழியாக வழிந்தோடி வெள்ள பெருக்கெடுத்து இருப்பதை அவருடைய பாடல்களில் காணலாம். அவர் ஒரு சர்வ கவி, அதாவது உலக கவி. இந்த ஸ்தானம் அவருடைய கவிதைக்கு கிடைக்கும் என்பதில் சந்தேகமில்லை அப்படின்னு வ. ராமசாமி பதிவு செய்கிறாரு. பாரதியாரின் கவிதை ஆழம் கரையும் காண முடியாத கடலாகும். இங்கே தவறாக இருக்கு. பாரதியாரை போகியும் போற்றுவான், யோகியும் போற்றுவான். ஆகாயத்திலிருந்து விழும் நீர்த்துளிகள் யாவும் எப்படியோ கடலுக்கு போய் சேர்ந்து விடுவது போல பல்வேறு தன்மைகள் கொண்ட மனித உள்ளங்கள் மகாகவி என்ற அலையிலா பெருங்கடல் உள்ளத்தில் போய் அடங்கி விடுகின்றன. ஆகவே மகாகவி எல்லோருக்கும் சொந்தம் அப்படின்னு மறுபடியும் வாரா பதிவு செய்கிறாரு. தமிழகமே பாரதியை கொண்டாடு, அதன் மூலம் பாரதத்தை நீ கொண்டாடுகிறாய், தேசபக்தியை கொண்டாடுகிறாய், தமிழ் மொழியை கொண்டாடுகிறாய். பாரதியை கொண்டாடாதவனுக்கு தமிழன் என்று சொல்லிக்கொள்ள அருகதை இல்லை அப்படின்னு கண்ணதாசன் பதிவு செய்கிறாரு. பாரதியை அறிவின் சிகரம் அப்படின்னு சொல்லி வஉசி பதிவு செய்கிறாரு. தன்னை சோழனாகவும் பாரதியை கம்பனாகவும் கருதி மகிழ்ந்தவர் வஉசி. பாரதியை மாமனாகவும் தன்னிய மருமகனாகவும் உறவு கொண்டாடியவர் வஉசி. மாமா இவ்வுலகை விட்டு போய்விட்டாலும் அவருடைய தேசிய கீதங்களும் மற்றைய பாடல்களும் கதைகளும் இவ்வுலகம் உள்ள அளவும் நிலைத்து நிற்கும் என்பதில் ஐயமில்லை. அவருடைய பெயர் தேசாபிமானிகளுடைய சரித்திரத்தில் மட்டுமல்லாமல் கவிகளுடைய சரித்திரத்திலும் முதன்மையான இடத்தை பெறும். இதுவும் வந்து வஉசி சொல்றாரு. 2021 முதல் தமிழக அரசின் சார்பில் செப்டம்பர் 11ஆம் தேதி மகாகவி நாளாக ஆண்டுதோறும் கடைபிடிக்கப்படும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. இவருடைய முக்கியமான பாடலடிகள் அப்படின்னு பார்க்குறப்போ, யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவதும் எங்கும் காணோம், சொல்லில் உயர்வு தமிழ் சொல்லே அதை தொழுது படித்திடடி பாப்பா. அங்கே தவறா இருக்கு. மாதர் தம்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்துவோம், ஏழை என்றும் அடிமை என்றும் எவனும் இல்லை சாதியில், உள்ளத்தில் உண்மையொளி உண்டாயின் வாக்கினிலே ஒளி உண்டாம், தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகவும் செந்தமிழ் நாடென்ற போதினிலே. இந்த தகவலோட பாரதியார் குறித்த பதிவை நான் நிறைவு செய்கின்றேன். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள்.